இன்றைய vedhavakku: உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய். மத்தேயு 12ஆம் அதிகாரம் 37வது வசனம். நம் வாயிலிருந்து புறப்படும் சகல வார்த்தைகளும் நம் இருதயத்திலிருந்து புறப்படுவதாக தேவனால் கருதப்படுகிறது. நம்முடைய வார்த்தைகள் கலகத்திற்கு உரியதாகவோ அல்லது துரோகமானதாகவோ அல்லது அற்பமானதாகவோ அல்லது அன்பில்லாததாகவோ நன்றி இல்லாததாகவோ பரிசுத்தமில்லாததால் நன்றி இல்லாததாக மாத்திரமல்ல, பரிசுத்தமில்லாததாக மாத்திரமல்ல, அசுத்தமாக இருக்குமேயானால் இருதயத்தின் நிறைவால் வாய் பேசும் என்ற வசனத்தின் மூலமாக நாம் இருதயத்தின் மூலமாக நியாயம் தீர்க்கப்படுவோம். பூர்ணமற்றவர்களாகிய நாம் வார்த்தையிலும் கிரியையிலும் பூரணமாக இருக்க முடியாது. இவ்வளவாக நாம் வார்த்தையிலும் கிரியையிலும் பூரணராக இருக்க விரும்பினாலும் சில சந்தர்ப்பங்களில் நாம் தவறிவிடுகிறோம். ஆனால் நம் வார்த்தைகளையும் வழியையும் எல்லா விழிப்புடன் விசுவாசத்திலே காக்கப்பட நாம் அதிகமாக பிரயாசப்பட வேண்டும். சங்கீதம் 17ஆம் சங்கீதம் 3-5 வசனங்களும் 19ஆம் சங்கீதம் 14ஆம் வசனம் ஆதாரங்களாக இருக்கிறது. ஆகையினாலே நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையானது கடவுளுக்கு பிரியமுள்ளதாக, பக்தி விருத்தியை உண்டாக்கக்கூடியதாக, விசுவாசத்தை தூண்டுகிறதாக, விசுவாசத்தை வலுப்பெறச் செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். நம்முடைய வார்த்தையானது துரோகம் உள்ளதாக, வன்மம் உள்ளதாக, மற்றவர்களை காயப்படுத்தக்கூடியதாக இருக்குமே என்று சொன்னால் அப்படிப்பட்ட வார்த்தை வெறும் வார்த்தையாக அல்ல, இருதயத்திலிருந்து புறப்படுகிறது. ஆகையினாலே அந்த இருதயமும் நியாயக்கேடு உள்ளதாக, அநீதி உள்ளதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட வார்த்தையின் மூலமாக அழிவும் பிசாசின் கிரியையுமாக இருக்கும். ஆகையினாலே நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் பக்தி விருத்தியை உண்டாக்கக்கூடியதாக காணப்படுமேயானால் உண்மையாகவே நாம் பேசுவதான வார்த்தையின் மூலமாக தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார், தேவன் மகிமைப்படுவார். நம்முடைய வாயின் வார்த்தையினாலே நாம் குற்றவாளியாகவோ அல்லது நம்முடைய வாயின் வார்த்தையினால் நாம் நீதிமான்களாகவோ தீர்க்கப்படுவோம். ஆகையினாலே நாம் குற்றவாளியாய் தீர்க்கப்படாதபடிக்கு நீதிமான்களாய் தீர்க்கப்பட வேண்டும் என சொன்னால் நம்முடைய வாயின் வார்த்தைகள்லாம் சத்திய வசனத்தின்படியேயும் மற்றவருடைய வாழ்க்கையிலே பக்தி விருத்தியையும் விசுவாசத்தையும் தூண்டக்கூடியதாக இயேசு கிறிஸ்துவினுடைய வசனம் நிறைந்ததாக இருக்குமே என்று சொன்னால் அப்படியாக காணப்படும். நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். வசனத்தை அதிகமாக வாசித்து அதை நேசித்து நம்முடைய வாயிலே பேசி வசனத்திலே பழகுவோம். கர்த்தர் நம்மோடு இருந்து நம்முடைய வார்த்தைகளினாலே நம்மை நீதிமான்களாகி தீர்க்க நம்மை நாம் விட்டு கொடுப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.